நெட்டவள்ளி, யாரும் இல்லை பார்த்துக்கோ, இதான் சரியான சந்தர்ப்பம்.
ஆ சரிக்கா, நான் மேலே ஏறி மரத்தை குலுக்குவேன். நீ இப்போ நீங்கள் அந்த புளியெல்லாம் பறக்குங்கோ. யாராவது வந்துட்டாங்கன்னா என்ன மாட்டி விட்டுட்டு போயிடாங்க, பார்த்துடுங்க. அப்புறம் நீங்கள் திரும்ப தீர்ந்தீங்க.
அது எப்படி மாட்டி விடும்? நீ யார் போ.
இப்போ மரம் ஏற என்ன கஷ்டமா இருக்கு. உடம்புலியாம அவ்வளோ புளிய பறக்கிடுவாளுகோ நம்மளை மேலே ஏற்றி விட்டுட்டு.
மரத்தை லேசா குலுக்கி விடு புள்ள, அப்பதான் அவ்வளோ புளி வந்து உழும்.
ஏ அப்பா, எவ்வளோ நொண்டைங்க கிடக்கு. எல்லாம் பறிச்சு நான் அரைச்சி சட்னி ஆக்கிட வேண்டியதான்.
ஏ, பெரிய பெரிய கொப்பா பறிச்சு போடாத, கண்டுபிடிச்சிருவானுங்க. புளிய மட்டும் பறிச்சு கீழே போடு.
ஆ சரிக்கா.
சரி போதும், யாரோ வர மாதிரி இருக்கு, இறங்கி வா.
எக்கா, இந்த புளி, உப்பு, பச்சை மிளகு, பூண்டு, இந்த புளியம்பூ எல்லாம் வச்சு நல்லா இடிச்சு சாப்பிடணுக்கா.